Hello everyone, this is Anitha Sakthi. இந்த மாதம் ஆரம்பித்தாலும் ஆரம்பிச்சது நிறைய ஃபங்க்ஷன் வந்து என்னை ஸ்டாப் பண்ணி வச்சிருச்சு. ஸோ இப்போத்துலேருந்து கண்டினியூ பண்ணலாம். இது எபிசோட் நம்பர் 3. வாங்க எனக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். என்ன ரொம்ப போர் அடிக்குது? அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா? நான் இருந்த இடத்த விட்டு வந்ததுனால எனக்கு எவ்வளோ பிரச்சனை, பேசாமல் இங்கேருந்து போயிடலாம், இதுக்கப்புறம் நம்மளை யார் தேட போறா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணுவாங்க. அப்படி எஸ்கேப் ஆகும்போது வெளியில நிறைய கூட்டம் இந்த வீட்டை காவ காத்துட்டு இருக்கும். இதை பார்த்து நம்மளோட ஹீரோயின் ஷாக் ஆகி, ஐயோ என்ன இத்தனை பேர் நிற்கிறானுங்க, வெளியில போனால் அவ்வளோதான் போலையே, இவனுங்களை மீறி நம்ம வெளியும் போக முடியாது. அங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? வேலைக்கார பொண்ணு. அது ஏன் நீ கேட்குற? நான் ஒன்றும் வேலைக்காரி கிடையாது, ப்ரேயருக்கு டைம் ஆயிடுச்சு, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? ஓ, ப்ரேயருக்கு தான் கூப்பிட வந்தியா? நான் என்னவோ நினச்சி பயந்துட்டேன். சரி வா அப்படின்னு சொல்லி தாத்தா முன்னாடி உக்காந்துட்டு இருப்பாங்க. இது வேறயா? இங்கே பாரு, ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே உக்காந்துட்டு இருக்கணும். ஒரு நாள் ஃபுல்லாவா? ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் வாட்டராச்சும் கொண்டு வரியா? வாட்டரா? சரி நான் கொண்டு வரேன், இங்கேருந்து எழுந்திரிச்சா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி கிளம்புவா. ஐயோ, உன்னை யார் அதுக்குள்ளே எழுந்திரிச்சுக்க சொன்னா? இல்லை தாத்தா முகம் தெரியல அதான் எழுந்திருச்சு. சரி இந்தா இந்த ஃபேமிலியோட பெஸ்ட்டு டீ. ஓ, டீயே கொண்டுட்டு வந்துட்டியா? ஐயோ தாத்தா, இது யாரு? என்னை எவ்வளோ உங்களுக்கு பிடிக்கும், என்னை விட்டு ஏன் போனீங்க? உங்களோட எல்லா சொத்தும் எனக்கு தான் சொல்வீங்களே, அதை கொஞ்சம் எடு. இது என்னது? இது கோல்டு. கோல்டா? எனக்காக இது கப்பில் கோல்டாவே செஞ்சு வச்சுட்டு போயிருக்கீங்களா? நன்றி, இதை நான் எடுத்துக்கிறேன். என்ன இப்போ ஒன்று ஒன்று ஆட்டி போட்டுட்டு இருக்கா? இது எல்லாமே எனக்கு தான் நினைக்கும் போது என் மனம் கொமுறுது தாத்தா. என்ன நடக்குது? யார் இவ? இந்த வீட்டில் இதுவும் ஒரு தண்டச்சோறு. இந்த வீட்டு சொந்தக்காரி உன் புருஷனோட கசின்னு. இந்த வீட்டு சோத்தை மொத்தமாக தின்னுட்டு ஏப்ப விட்டுருவா. தாத்தா, இது மட்டும் இல்லாமல் இருக்கிற எல்லாமே என்னை எடுத்துக்க சொன்னீங்கன்னா என்னால் மறுக்க முடியாது. நீங்கள் எவ்வளோ பெரிய உள்ளோ, உங்களை நான் மிஸ் பண்ணுறேன் தாத்தா. தாத்தா, நானும் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். யார் இவ? உங்கள் பேரனோட பொண்டாட்டிக்காக இவ்வளவோ விட்டு போயிருக்கீங்களே, இதை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா சூட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதை பார்த்தா அந்த லேடி, இவ என்ன ஓவர்டேக் பண்ணிடுவா போல, இதை நான் எடுத்துக்கிறேன் தாத்தா. அப்படி எடுக்க வேண்டாம் தங்கம், என்கிட்ட கொடுத்துருமா, இது எனக்கு பிடிச்சிருக்குமா. ஆமா யார் நீ, இங்கே என்ன பண்ற? அதுவா, நான் இந்த வீட்டு ஒரே பேரனோட பொண்டாட்டி. பொண்டாட்டியா? அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும் தாத்தா. விட்டா எல்லாத்தையும் இவ தூக்கிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி ஒவ்வொரு பொருளை ஆட்டை போட்டுட்டு இருப்பாங்க. இவ என்ன எனக்கு மிச்சம் வைக்காம திருடிட்டு இருக்கா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் மாறி மாறி கத்ததுல ரொம்ப டயர்டாகி நைட் ஃபுல்லாக அங்கேயே இருந்து அதுக்கப்புறம் வந்துட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து பாட்டி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. என்னாச்சு உனக்கு? எனக்கு கொஞ்சம் சூப் கொண்டு வரியா ப்ளீஸ், தொண்டெல்லாம் கொஞ்சம் கவ்வுது. எது சொல்கிறால போய் எடுத்துட்டு வா. இவ ஏதோ நடிக்கிறா அப்படின்னு சொல்லி அந்த லேடி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போது சர்வ் பண்ண லேடி, இது என்னோட மாஸ்டருக்கு ரொம்ப பிடிக்கும், ஜிஞ்சர் சிக்கன் சாப்பிடுங்க, ரொம்ப பசி, அதான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்ல. ஓ அப்படியா, எத்தனை வாட்டி நீங்கள் சமைச்சு கொடுத்துருக்கீங்க? ஹோ, நிறைய வாட்டி சமைச்சு கொடுத்துருக்கேன். அப்படின்னா நீ நல்லா சமைப்பேன்னு சொல்லு. ஆமாம், நான் சமைச்ச கிச்சனை விட்டு போகவே மனசு வராது அவருக்கு. அவரோட ஃபேவரட் தான் அந்த ஜிங்கு சிக்கன். ஓ, ஜிங்கு சிக்கனா? அவருக்கு பிடிக்காதுல்ல பாட்டி. ஐயோ, இது வேறையா? அவனுக்கு இது குடிச்சா பிடிக்காதுன்னு தெரியல. ஐயோ, தெரியாம வச்சுட்டேன், மன்னிச்சிருங்கம்மா. உங்களுக்கு இது தெரியாதா? அவர் கூட ரொம்ப வருஷமா இருக்கேன்னு சொல்றீங்க. இருந்தா தானே. அது வந்து அவர் என்னை கிச்சன் பக்கமே அனுப்ப விட்டதில்லை. இப்ப மாட்டுவா பாருங்க. சரி, அவனுக்கு எந்த மாதிரி கிளாத் பிடிக்கும் சொல்லு? சில்கார் சட்டினா? இது வரையா? அதுவும் இல்லாமல் அவர் நியூ ஷூ தான் போடுவார். பிராண்டை சொல்லுங்க பார்ப்போம். ஐயோ, அவர் முன்னாடி என்ன போட்டிருந்தாரோ அதுதான் அவருக்கு இப்பயும் பிடிக்கும். இதெல்லாம் ஒரு பதிலா? அப்படின்னா அவரை பற்றி உனக்கு ஒன்றுமே தெரியாதா? அவனை பற்றி உனக்கு ஒன்றுமே தெரியல, அவர் கூட வாழ்ந்தேன்னு சொல்கிற. இது நம்புற மாதிரியா இருக்கு? ப்ளீஸ் என்னை யாரும் சந்தேகப்படாதீங்க. எனக்கு நீங்கள் கேட்ட கேள்வியே போதும், நான் ரூம்லேயே போய் சாப்பிட்டுக்கிறேன். எங்கே கிளம்புற? அவனை பற்றி உனக்கு ஒன்றுமே தெரியல. உன்னை போய் ஒய்ஃப்னு சொன்னால் நாங்கள் எப்படி நம்புறது? ஒரு ஒய்ஃப் ஒரு புருஷனுக்கு குக் பண்ணி தரது இல்லையா? ஐயோ, மாட்டிக்க போகிறோம். என்ன சொல்லு? அவனை பற்றி ஒன்றும் தெரியல. அவனுக்கு சால்ட்டி பிடிக்குமா இல்லை சுகர் பிடிக்குமா? சொல்லுங்க, அவருக்கு என்ன பிடிக்கும்? என்ன பிடிக்கும்? என்ன பிடிக்கும்? ஐயோ, எனக்கு ப்ளீஸ், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, கொஞ்சம் நான் வெளியே போயிட்டு வரேன். முடியாது, வேற வழியே இல்லை. நான் அவருக்கு எதுவும் செஞ்சதில்லை தான், ஏன்னா நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். வாட், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியா? ஐயோ பேத்தி, நீ கன்சீவாக இருக்கியா? இது தெரியாம ஒன்று நிறைய கேள்வி கேட்டு தொந்தரவு பண்ணிட்டோம். இல்லை இல்லை, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், அந்த சேர் எடுத்து போடு, உட்காரு. ஐயோ, அதனால தான் அவர் என்னை எந்த வேலையும் செய்ய விட்டதில்லை. ஐயோ, இந்த குடும்பத்துக்கு இன்னொரு வாரிசு வரப்போதா? என் தங்கமே. இதை தவிர எனக்கு வேற வழி இல்லை இங்கிருந்து தப்பிக்கிறதுக்கு. அது எப்படி நடந்திருக்க முடியும்? அவளை வீட்டை விட்டு துரத்தலான்னு பார்த்தா இப்படி லாக் ஆயிட்டுமே. பரவாயில்ல விடுங்க, ஏதாவது வழி கிடைக்கும். அத்தை, என்ன பேசிட்டு இருக்கீங்க? என்ன பிரச்சனை? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, ஒரு டீ கொண்டு வா. சரிங்கம்மா, நீ உட்காருப்பா. அத்தை, இது உங்களுக்காக வாங்கிட்டு வந்தேன், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓ, thank you மருமகனே. அதுவும் இல்லாமல் ஏதாவது விஷயமா என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா நீ? ஆமாம் அத்தை, அம்மாவுக்கு பிறந்தநாள் வருது, ஊர் பக்கம் போயிட்டு வரலான்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எப்போ வருது மாப்பிள்ள? நெக்ஸ்ட் மந்த் அத்தை. அதான் உங்கள் பொண்ணையும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடலான்னு நினைக்கிறேன். பொண்ணா? என்ன எப்படி சொல்கிறீங்க? அவங்களுக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, அவங்களையும் அவங்ககிட்ட பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டா எப்படி தான் சொல்லுங்க பார்ப்போம். ஏய், உன்னை கேட்டாங்களா? காஃபியை மட்டும் கொடு, மற்ற எந்த கதையும் பேசாத. அப்புறம் அவங்க அம்மாவுக்கு நிறைய கிஃப்ட் வாங்கி கொடுத்து அனுப்பு. அதை நம்ம ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். ரொம்ப நன்றி அத்தை, என்னோட தேவையை புரிஞ்சுக்கிட்டீங்க. உங்களோட சந்தோஷம் தான் எங்களுக்கு முக்கியம் மருமகனே. நன்றி அத்தை, நான் வரேன். சரி, பார்த்து போங்க. நிறைய படிச்ச உங்கள் மாப்பிள்ளைக்கு உங்களுக்கு இது பிடிக்காதுன்னு தெரியாதா?
சரி விட, ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க, குறை சொல்ல முடியாதுல்ல. நீங்கள் ஏன் உங்களை இவ்வளோ வருத்துக்கிறீங்க? வேற என்ன பண்ணுறது? இந்த குடும்பத்தோட ஒரே சொத்து அந்த டீ ஷாப்பு. அதை ஆட்டை போகிற வரைக்கும் என்னால் நிம்மதியாக இருக்க முடியாது. எங்களாலையும் தான். இதை எப்படியாச்சும் ஆட்டை போட்டலாம் பார்த்தா கூட பேரனோட பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்திருக்கா. அவளை எப்படி இங்கே துரத்துறது? இந்த வீட்டில் நமக்கு எதிரிங்களுக்கா பஞ்சம்? அடிச்சு தூள் கலப்ப வேண்டிதான். நீ சொல்கிறதும் கரெக்ட் தான். என்ன மாப்பிள்ள நீ? ஆமா அத்தை, உங்கள் பொண்ணு சொல்கிறது கரெக்டு. நம்ம எல்லாரோடையும் ஃபைட் பண்ணாதான் இந்த டீ ஷாப் நம்மளுக்கு கிடைக்கும். அதுவும் சரிதான், இவன் சொல்கிறது சரிதான். சரி நான் ஒத்துக்கிறேன், நம்ம ஃபைட் பண்ண போகிறோம். ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோயினி நல்ல வயிறு முட்டை சாப்பிட்டு சென பண்ணி மாதிரி உட்காந்துருப்பாங்க. அப்போ பாட்டி வருவாங்க. ஐயோ பாட்டி, வாவ் நிறைய சாப்பிட்ருக்கியா, வெரி குட் வெரி குட். என் கொள்ளு பேரை என்ன சொல்கிறா? உங்கள் கொள்ளு பேரு ரொம்ப மோசம் பாட்டி. பாட்டி நீங்கள் கேட்ட சிக்கன் சூப். ஹா பாட்டி எனக்காகவா? உனக்காக தான், என் பேரனுக்காக தான். ரொம்ப தான் நடிக்கிறா. இது ரொம்ப நல்லா இருக்கு. இது நார்மல் சூப் மாதிரி இல்லையே, என்ன போட்ட இதில்? கேட்குறால எப்படி செஞ்சேன்னு கொஞ்சம் சொல்லு. இது ஆர்டினரி கோழி கிடையாது, கொஞ்சம் ஸ்பெஷல் கோழி. நான் வேணா இதை டெய்லி உனக்கு தர சொல்கிறேன். அச்சோ, என் மேலே உங்களுக்கு எவ்வளோ பாசம். என் வயிறு ரொம்ப பெருசாக போகுது. பெருசாக ஆகணுன்றதுனால தான் சாப்பிட சொல்கிறது. ரொம்ப நல்லா இருக்கணும்ல என் பேரை. எனக்கு இது மாதிரி இன்னொரு கப் கொண்டு வா. இப்போ அர்ஜென்ட்டு பாத்ரூம் வருது, நான் பாத்ரூம் போடுறேன். இங்கே பாரு, அவ என்ன எப்போ கேட்டாலும் நீ அதை செஞ்சு கொடுக்கறது தான் உன் வேலை. அப்புறம் லூஸாக அவருக்கு 2-3 செட்டு ட்ரெஸ் செஞ்சு கொடு. ஆ புரியுதுல்ல? சரி கிழவி. இங்கே வாங்க, இங்கே வாங்க. சரி கலந்தியே சொல்லு. அது வந்து நான் அவ குடிச்ச சூப். ஆ வணக்கம்மா. ஆ போங்க போங்க. அவங்க போயிட்டாங்க. இப்போ சொல்லு, நான் கொடுத்தது அதில் கலந்து கொடுத்தியா இல்லையா? கலந்து கொடுத்தனே, ஆனால் ஒன்றும் ஆகலை. என்ன ஒன்றும் ஆகலை? நீ நிறைய கலந்தியா இல்லையா? ஏன் ஒன்றுமே ஆகலை? பவர் இல்லையோ? இது யார்கிட்ட வாங்குனீங்க? நம்ம மருத்துவ பையன்கிட்ட தான். ஆ இந்த ட்ரெஸ்ஸு நீங்கள்லாம் போடலையா? எனக்கு எதுக்கு இவ்வளோ பெருசா? ஆல்ரெடி நான் குண்டா தானே இருக்கிறேன். ஏன்? நான் ஒல்லியாக தான் இருக்கேன். நான் இந்த ட்ரெஸ்ஸை போட்டு இல்லையா என்ன? எனக்கு கம்ஃபர்ட்டாக இல்லையா என்ன? எங்கே பாரு. அதுவும் சரிதான். இருக்க இருக்க எனக்கு வயிறு பெருசாகும்ல, நான் இதே போட்டுக்கிறேன். சரி சரி போட்டுக்கோ, பாய். ஆ இதுக்கப்புறம் வயிறு தெரியணும், எப்படியாச்சும் வயிறு மேனேஜ் பண்ணும். இது ஓகேவா? ஏய் ஏமாத்துக்காரி, ஆ நீ என் வீட்டில் என்ன பண்ணிட்டு இருக்க? இங்கிருந்து போயிடுவேன்னு சொன்ன, ஆனால் என்னைய ஏமாத்திட்டு இந்த வீட்டில் நடிச்சிட்டு இருக்கியா? நீ எப்படா வந்த? முதல்ல என் வீட்டை விட்டு வெளியில போ. ஐயோ இரு இரு, நான் என்ன நடந்துச்சுன்னு சொல்றேன். நீ எதையும் சொல்ல தேவையில்ல. ப்ளீஸ் ப்ளீஸ், நீ ஜென்டில்மேன் இல்லை, ப்ளீஸ். ஒரு பெத்த தாய் முன்னாடி இப்படி ஒரு பொண்ணை கை இழுத்துட்டு போனா யாரும் மன்னிக்க மாட்டாங்க. நீ பண்ண போறியா அந்த காரியத்தை? எங்க அம்மா வச்சு மடக்கிட்டாலே மடக்கத்தான் பாக்குறேன். என் அம்மா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க. அதுவும் ஒருத்தியால. அவளை பழி வாங்கத்தான் நான் இந்த வீட்டில் இருக்கேன். அது எனக்கு தெரியும் எனக்கு தெரியும், அது உன் சித்தி தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி கேட்க, என் சித்தின்றது உனக்கு எப்படி தெரியும்? இது என்ன கண்டுபிடிக்க சிஐடியா வரணும்? உங்கள் அம்மா இடத்துல உங்கள் சித்தி இருக்காங்க அப்படின்னு அவங்க தானே காரணமாக இருக்கணும். சரி சொல்லு, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதா பிளானு? என் தாத்தாவோட இறுதி ஊர்கள் முடிகிறதுக்குள்ள நான் எப்படியாச்சும் அவளை கொன்னுட்டு இங்கேருந்து போயிடலான்னு பார்க்குறேன். என்னது அப்படின்னா நாளைக்கு தான் அது? ஆமாம், அதுக்கு தான் இந்த கத்தியை நான் வாங்கி வச்சிருக்கேன். இதால் அவளை குத்திட்டு போகலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஓ, உனக்கு கொலை பண்ணுறது அவ்வளோ ஈஸியாக போச்சா? இதை வச்சு நீ குத்திட்டு போயிட்டா உன்னை விட்டுருவாங்களா? லூசுத்தனமாக பேசிகிட்டு இருக்க. யாரு நான் லூசா? பின்ன உன்னை சுற்றி அத்தனை பேர் இருப்பாங்க, ஈஸியாக கொண்டுடுவேன்னு சொல்கிற. நீ வேணா பாரு, நாளைக்கு சூரியன் உதிக்கிற நேரம் அவள் உயிரோட இருக்க மாட்டான்னு சொல்லிட்டு இருக்கும்போது விடியங்காலையில் தாத்தாவோட பாடியை எடுத்துக்கிட்டு ஈமச்சடங்கு செய்கிற இடத்துக்கு போவாங்க. அப்போ நம்மளோட ஹீரோ ஒரு கத்தியை ஒளிச்சு வச்சு நின்றுட்டு இருப்பாரு. என்ன பார்த்துட்டு இருக்க? இன்னைக்கு தான் போட்டு தள்ள போறியா? ஆமாம், போய் பேரனை சடங்குகள் செய்ய சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே, என்ன பார்த்துட்டு இருக்க, நீ தானே பேரன், உன்னை தான் கூப்பிட்றாங்க, என்னவோ பண்ணி தொலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் தள்ளி விடுவாங்க. நம்ம ஹீரோ போயிட்டு இருக்கும் போதே அவர்கிட்ட இருந்த கத்தி கீழே விழுந்துரும். அதை பார்த்த பனிலேடி, இவன் ஈமச்சடங்குக்கு கத்தி எடுத்துட்டு வந்திருக்கான், என்ன யாரை கொலை பண்ண வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதை நான் சொல்றேன், இவர் ஒன்றும் யாரையும் கொலை பண்ணலாம் எடுத்துட்டு வரல, இவரோட தற்காப்புக்காக தான் இந்த கத்தி கொண்டு வந்திருக்காரு. தற்காப்பா? பின்ன இந்த கயிறு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அறுபடை இருந்துச்சு, அது இவருனாலதான் சொல்லி இவர் மேல பழி போட பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாம இங்க நல்லா இருக்கிற இந்த வெப்பனும் நல்லாவே இல்லை, அதுக்கும் காரணம் இவர் தான் பழி போட பார்த்தாங்க. ஏன் தேவையில்லாம இவன் மேல பழி போடணும்? இவனை ஈமச்சடங்குல இருந்து கலந்துக்காம துரத்தி அடிக்கத்தான். அதை சொல்ல போறவர் இவர் தான். இல்ல இல்ல, இவங்க என் மேல வீண் பழி போடுறாங்க, நான் யார் மேலேயும் அனாவசியமா பழி போடணும்னு எனக்கு அவசியம் இல்லை. இதுக்கப்புறம் பிளான் படி இவர் மேல நிறைய பேர் பழி போட்டு வெளியே துரத்தணும்னு பார்ப்பாங்க. அது இவரு அது இவரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, என்ன இவ நேர்ல பார்த்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கா, நம்மளோட ஹீரோவை எப்படியாச்சும் இந்த வீட்டுல இருந்து துரத்தணுன்றது தான் வேலையாவே இருக்கும். இதெல்லாம் யார் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கடைசி சித்தியை பார்க்க, உனக்கு எவ்வளவு தைரியம் தான் என்னோட முதலாளியே கை காட்டுவ? சேச்சே, நான் இன்னும் வாய் திறந்து சொல்லவே இல்லையே, போதும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி ஈமச்சடங்க பாட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க. என்னோட புருஷன் செத்ததுக்கு அப்புறம் அவரை நல்லபடியாக அடக்கம் செஞ்சாச்சு. உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. குறிப்பாக நான் இவளுக்கு தான் அதிக நன்றி கடன் பட்டிருக்கேன். இவ கொஞ்ச நாளாவே எனக்கு நிறைய உதவி செஞ்சுட்டு இருக்கா. இருக்கட்டும்மா. அதுக்கப்புறம் இந்த டீ ஷாப்பை யார்கிட்ட ஒப்படைக்கிறதுன்றத பாட்டி நீ பாட்டி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இவருக்கு எல்லாமே சொல்லி கொடுத்து நான் பார்த்துக்கிறேன். முதல்ல எழுந்திரி, இவளை நீ நல்லா பார்த்துக்கணும், மிச்சதை அப்புறம் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அந்த டீ ஷாப்பை பற்றி பேசாமலே போயிடுவாங்க. அதுக்கு யார் அதிக ஓட் போடுறாங்களோ அவங்களுக்கு தான் டீ ஷாப் போகணுன்ற மாதிரி இருக்கும். நம்மளோட ஹீரோ தான் இது ஒரே பேரன் இருந்தாலும் அங்கே இருக்கவங்க எல்லாரும் அதை ஆட்டையை போட பார்க்குறாங்க. நல்ல சான்ஸை மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு. நீ இதெல்லாம் ரிவெஞ்ச் எடுக்க லாக்கியே இல்லாத ஆள், உனக்கெல்லாம் இதெல்லாம் தேவையா? வேற ஏதாவது பொழப்ப பாப்பியா? ஈஸியாக சொல்லிட்டல, இங்கே பாரியா, இதெல்லாம் நமக்கு எதுக்கு? நீ டீ ஷாப்பை கைப்பற்றிட்டாலே அவங்கள பழி வாங்கின மாதிரி தானே ஆகும். டீ ஷாப்பா? அது மேலெல்லாம் எனக்கு எண்ணமே இல்லை. உனக்கு என்ன இல்லைனாலும் அவங்களுக்கு இருக்கு. அவங்கள கைப்பற்றிட்டா நீ தானே வின்னர் ஆவ, கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி ஐடியா கொடுத்துட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஏன் பிரச்சனை, நீ எப்போ வீட்டை விட்டு கிளம்ப போற? எது நானா? உனக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்கேனா? என்ன உதவி? என்ன உதவியா? உனக்கு போட்ட பிளானை எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லி காட்டும் போது ஃப்ளாஷ்பேக்கில் நம்ம ஹீரோயினி பனிப்பெண் ட்ரெஸ்ஸை போட்டு தான் சுற்றிட்டு இருப்பாங்க. அப்போ பனிப்பெண்ணெல்லாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பிளான் போகிறத ஹீரோயினி கேட்டு இருப்பாங்க. அதை வச்சு தான் உனக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு எனக்கு முன்கூட்டியே தெரிஞ்சுது. உன்னை இவ்வளோ பெரிய கண்டத்துலேருந்து தப்பிக்க வச்சிருக்கேன், என்ன போய் வீட்டை விட்டு போன்ற? ஓ, எனக்கு பின்னாடி இவ்வளோ சாதி நடந்திருக்கா? நான் இல்லைனா நீ இந்த வீட்லேயே நேரத்துக்கும் இல்லை. சரி சரி இருந்து தொலை, ஆனால் சில கண்டிஷன் இருக்குது. என்ன கண்டிஷன்? அத்தை மீறி என்கிட்ட நடக்கிறதோ இல்லை என்கிட்ட வரதோ இந்த வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. நம்ம இந்த ரூமை தாண்டி போனால் தான் புருஷன் பொண்டாட்டி, அப்புறம் அதுவும் கொஞ்ச நாளைக்கு தான். இந்த ஈர வெங்காயம்லாம் எனக்கும் தெரியும், எனக்கு எப்படி நடந்துக்கணும்னு தெரியும், நான் பார்த்துக்கிறேன், don't worry. என்ன அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கலாம்.